வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் நான்காம் தேதி இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூராடம். இன்றைய திதி மாலை ஆறு மணி ஒரு நிமிடம் வரை சதுர்த்தசி, பிறகு பௌர்ணமி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ரோஹிணி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஒன்பதாவது இடமான பாக்யஸ்தானத்துல குருவோட வீட்டுல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. உங்களோட ராசி அதிபதியான செவ்வாயும் சுக்கிரன் வீட்டுல குருவோட சேர்ந்து குருமங்கள யோகத்தோட இருக்கிறதுனால உங்களுடைய பாக்கியங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. முன்னோர் வழிபாடு செய்வீங்க. முக்கியமா பங்காளி சண்டைகள் இருக்காது. பங்காளிகளுக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமையான நிலை இருக்கும். பூர்வீக சொத்துக்களால லாபம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு நடக்கிறதெல்லாம் இன்னைக்கு சிறப்பா நடக்குங்க. வியாபாரிகள் சிறப்பான வருமானத்தை பெறுவீங்க. தந்தையார்கிட்ட ஏற்பட்ட மன சங்கடங்கள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில இன்னைக்கு ஏற்பட்ட தடைகள் எல்லாம் அகலும். பொறுப்பும் வேலைகளும் இன்னைக்கு அதிகமா இருக்கும். எதுக்குமே சளைக்க மாட்டீங்க, சிறப்பா செயலாற்றுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா வகையிலையுமே எதிராளிகளை கூட வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உத்தியோகத்துல உள்ளவங்க பதவி உயர்வோட எதிர்பார்த்த சம்பள உயர்வும் கிடைக்கும். தொழில் வியாபாரங்கள்ல சிறப்பான லாபம் கிடைக்கும். வருமானம் எல்லாம் சிறப்பா இருக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் இன்னைக்கு அதிகமா இருக்கும். மனசுல ஒரு திடமான நம்பிக்கை இருக்குங்க. சிலருக்கு அதிகார தலைமை பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசியல்லையும் ஈடுபாடு உண்டாகும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலருக்கு பெரிய பொறுப்புகள் எல்லாம் கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வருமானமும் இருக்குங்க. உங்களுடைய பொருளாதார வசதிகளை இன்னைக்கு பெருக்கிக்கிருவீங்க. நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமா முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்களோட உதவியும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு முழுமையா சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோடையும் பொறுமையோடையும் இருக்க வேண்டியது அவசியங்க. தேவையில்லாம வளவளன்னு பேசி பிரச்சனைகளை வளர்த்துக்காம அமைதியா இருக்கிறது நல்லது. குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட விட்டு கொடுத்து போயிருங்க. சில நேரம் மனசுல தேவையில்லாத சங்கடங்கள், கவலைகள் இருக்கதாங்க செய்யும். மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். எதுன்னே புரியாத அளவு சில நேரம் கோபம் வரும். எல்லாத்தையும் ஒரு கட்டுப்படுத்தி வச்சுக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு எடுத்த காரியங்கள் இன்னைக்கு கொஞ்சம் தாமதமா முடியும். அதனால சிலருக்கு மன உளைச்சல்கள் ஏற்படலாம். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. மாணவர்களுக்கு பேச்சுல ரொம்ப கவனத்தோட எச்சரிக்கையா இருக்கணுங்க. கோபத்துல வார்த்தைகளை விட்டுறாம சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட நல்ல எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு நல்லபடியா நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண வசதிகள் எல்லாம் தாராளமா இருக்கும். உங்களோட தேவைகள் பூர்த்தியாகும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவு இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுறது நல்லது. காரியத்துல கவனமா இருங்க. விலை உயர்ந்த பொருட்களை கவனமா வச்சுக்கணும். பிரயாணங்கள்லயும் கவனமா இருக்கணும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலைகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கை உணர்வு இருக்கணும். வீண் சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம இருங்க. முடிஞ்ச வரைக்கும் யாருக்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல களத்திரஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், களத்திரக்காரகனான சுக்கிரன் இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. குடும்பத்துக்குள்ள ஏற்பட்ட குளறுபடிகள் தீருங்க. பெண்களால அதிக ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுக்கு வீட்டுல உள்ள பெண்கள் எல்லா விதத்திலையும் உதவிகரமா இருப்பாங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு ஆடம்பர பொருட்கள்ல இன்னைக்கு ஆசை அதிகமாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் சேரும். சிலர் நகை நட்டுக்கள் எல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறும். பொறுப்போட செயல்படணும். காரணம் இல்லாம எந்த விஷயத்திலையும் இறங்கக்கூடாது. கல்வியில அடுத்த நிலைக்கு முன்னேறுவீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. முக்கியமான பிரயாணங்களை மாத்திரம் செஞ்சுட்டு வீட்டுல அமைதியா இருந்துருங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையா தாங்க இருக்கணும்.
அடுக்கலையில வேலை செய்யற பெண்களும் கவனமா இருக்கணும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி செஞ்சு முடிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்குங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் விலகும். பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பண பிரச்சனைகள், பண சிக்கல் வரக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனால செய்யற வேலையிலயோ அல்லது கணக்கு வழக்குகள்லயோ கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத குற்றச்சாட்டுக்கு ஆளாகலாம், எச்சரிக்கையா இருங்க. மனசு ஒரு விதமான குழப்ப நிலையில இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் ராசியில இருக்கிறதும் சிறப்பு. சின்ன தொழில் செய்யறவங்களுக்கும் பெரிய அளவு வருமானம் கிடைக்கும். எடுத்த முயற்சிகள் கண்டிப்பா வெற்றியை கொடுக்குங்க. சிலருக்கு கடன்களை அடைச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு யாருக்கிட்டையாவது கடன் கேட்டிருந்தீங்கன்னா அந்த கடனும் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நாளை கொடுக்குறேன் நாளை கொடுக்குறேன்னு சொன்னவங்க கூட இன்னைக்கு தேடி வந்து கொடுத்துட்டு போவாங்க. பெண்களுக்கு செய்யற வேலைகளை ஒரு ஈடுபாட்டோட செஞ்சு அதற்குரிய பலன்களை இன்னைக்கு அனுபவிப்பீங்க. தாயாரோட அன்பு மக்கரையும் மன நிறைவை கொடுக்குங்க. மாணவர்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலைகளை சந்தோஷமா செஞ்சு நிறைவா இருப்பீங்க. உங்களுடைய கையிருப்பு கரையக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால சிக்கனமா செலவு செய்யறது நல்லதுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க பரம்பொருளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல ஏற்படுற போட்டிகள் பொறாமைகள் எல்லாம் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. தொழில் ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடாதீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுக்கு கொடுத்த பொறுப்பை இன்னைக்கு கச்சிதமா செஞ்சு முடிச்சு அடுத்தவங்களோட பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். பணப்புழக்கமும் சரளமா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பார்த்த சாரதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு இனம் புரியாத கலக்கம் இருக்குங்க. பய உணர்வு இருக்கும். எதை செய்யறதுக்கும் தயங்குவீங்க. யாருடைய மனசையும் புண்படுத்த கூடாதுன்னு நினைப்பீங்க. ஆனா உங்க மனசு புண்படுற சில விஷயங்கள் நடக்கலாம். விட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் தனாதிபதியான புதனோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. ஆனாலும் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் தான் இருக்கும். செலவுகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். வீட்டுல விருந்தினரோட வருகை இருக்கும். அவங்களுக்காக செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கும். சிலருக்கு ஆரோக்கிய தொல்லை ஏற்பட்டு அதுக்காக செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கும். கவனமா இருங்க. பெண்களுக்கு வீட்டுல மன கலக்கத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் சிலருக்கு நடக்கலாங்க. உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கலாம். உணவுல கட்டுப்பாடா இருக்கிறது அவசியம். மாணவர்களுக்கு எதுலையுமே கொஞ்சம் கவனத்தோடையும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது நல்லதுங்க. சிலருக்கு தனிமையான சூழ்நிலையால மனம் சோர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மக நட்சத்திரக்காரங்க லட்சுமி நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பணம் பல வழிகள்ல வருங்க. தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். சிலருக்கு பொது சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். மெருண் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்க மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நிறையவே நடக்குங்க. எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே சிறப்பா நடந்து அனுகூலமான பலனை கொடுக்கும். கடவுள் நம்பிக்கையும் அதிகமா இருக்கும். தெய்வீக காரியங்கள் எல்லாம் ஈடுபடுவீங்க. சிலர் தான தர்மத்துல ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை இடத்துல உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பெல்லாம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. நண்பர்களால நல்ல காரியங்கள் எல்லாமே தடை இல்லாம நடக்கும். உறவினரோட வருகை இருக்கும். நீங்களும் விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்க கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. சுக்கிரனும் புதனும் இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தோட இருக்கிறதுனால நல்ல யோகமான காலகட்டம்னே சொல்லலாங்க. எதுக்குமே பயப்பட தேவையே இல்லை. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாதான் நடக்கும். எடுத்த முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். மனசுல இருந்த கலக்க நிலையில மாறி தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க. சுகங்களுக்கு குறைவே இருக்காது. பொருளாதார வசதி பெரிய அளவுல இருக்கும். பெண்களுக்கு தாயாரோட உடல்நிலையில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. தாயாரோட உதவிகளும் உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. ஆசிரியர்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு நல்லபடியா இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட உதவி இன்னைக்கு பெரிய அளவுல இருக்குங்க. ஒரு காரியத்தை முடிக்க அதிக முயற்சி எதுவுமே தேவைப்படாம ஈஸியா முடிச்சுட்டு போயிருவீங்க. மனசுல ஏற்பட்ட பதற்றம் பயமெல்லாம் விலகும். சிலருக்கு பொருள் வரவு சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க வாராகியம்மன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விரும்பிய நேரத்துல விரும்பியது எதுவுமே உங்களுக்கு தடை இல்லாம கிடைக்குங்க. தொலைதூரத்துல இருந்து வர்ற செய்திகள் எல்லாம் நல்ல செய்திகளா இருக்கும். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்கும். உங்களோட தேவைக்கேற்ற பணம் கையிருப்பு இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தேவையில்லாத கலக்கமும் தொழில் முறையில கொஞ்சம் குழப்பமும் இருக்குங்க. புதிய திட்டங்களை செயல்படுத்த முடியாம போகலாம். பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியான சுக்கிரன் சந்திரனோட வீட்டுல இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு நல்ல பலனை கொடுக்குங்க. காரிய தடைகள் நீங்கும். இழுபறியா இருந்த விஷயங்கள் எல்லாம் வேக வேகமா நடக்கிறத பார்த்து உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையான சூழல் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட வருமானமும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு பிள்ளைகளுக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு மனசு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் உதவியா இருப்பாங்க. மாணவர்களுக்கு தைரியமா செயல்பட்டு எல்லா எல்லா விஷயத்தையும் சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆனா எந்த விஷயத்திலையும் குருட்டு தைரியத்தோட ஈடுபடாம யோசித்து செயல்படுறது நல்லது. சித்திரை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மறதி கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. அடுத்தவங்களோட ஒத்து போறதே கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தான் இருக்கும். தேவையில்லாத விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களையும் கவனமா இருக்கணும். கணக்கு வழக்குகள்ல சரி பார்த்து வச்சுக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடந்து நல்ல பலனை கொடுக்குங்க. மனசு உற்சாகமான நிலையில இருக்கும். குடும்பத்துல அமைதியான சூழல் இருக்கும். உங்களுடைய ஆசைகள் நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்தையும் உங்க நேர்பார்வையில வச்சுக்கிறது நல்லதுங்க. பொறுப்புகளை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்காம நீங்களே செய்யறது நல்லது. மனசு ஒரு குழப்ப நிலையில இருக்கும். உடனே முடிவெடுக்க முடியாம தடுமாற்றங்கள் இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு சந்திரன் தனஸ்தானமான ரெண்டாவது இடத்துல ஏழாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. மனநிலையில இருந்த தடுமாற்றங்கள் கவலைகள் எல்லாம் விலகி இன்னைக்கு உற்சாகமான மனநிலையில இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்க பேச்சுல இனிமை இருக்கும். சாதுரியமா பேசக்கூடிய அமைப்பு இருக்குது.
கலகலப்பா இருப்பீங்க. உங்களுடைய நகைச்சுவை பேச்சால குடும்பத்துல இருக்கிறவங்களும் குதூகலமா இருப்பாங்க. பெண்களுக்கு வாழ்க்கை துணைவராலேயோ அல்லது பெற்றோர்களாலேயோ இன்னைக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பண வரவு தாராளமா இருக்கும். மாணவர்களுக்கு சமயத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துகிட்டு காரியங்களை சாதிச்சுக்கிடுவீங்க. மனசுல விருப்பு வெறுப்பு எதுவுமே இல்லாம ஒரு சமநிலையில இருப்பீங்க. நண்பர்களோட ஆதரவு நிறைய இருக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலுமே தீர்மானமான முடிவெடுக்க முடியாம ஒரு விதமான குழப்ப நிலையிலேயே இருப்பீங்க. எந்த விஷயத்துக்கும் வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு செய்யறது நல்லதுங்க. குடும்ப விஷயங்கள்ல அடுத்தவங்களோட தலையீட்டை தவிர்க்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க பிள்ளையாரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் நல்லா சுறுசுறுப்பா இருக்குங்க. உடல்நிலையில இருந்த தொந்தரவுகள் எல்லாம் நீங்கி மனசு ஒரு விதமான உற்சாகமான நிலையில இருக்கும். குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு நல்ல ஆதரவா இருப்பாங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. உயரமான இடங்கள்ல வேலை செய்யறவங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். கரண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல கவனத்தோட இருக்கணும். வண்டி வாகனங்கள்லயும் நிதானமா போறது நல்லது. வேகத்தை குறைச்சு விவேகமா செயல்படுங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உடல் நலமும் மனநலமும் சிறப்பா இருக்குங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் தடை இல்லாம நடக்கும். ரகசிய தொழில்கள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. உளவுத்துறை சம்பந்தப்பட்ட தொழில்கள்ல இருக்கிறவங்க புகழடைவீங்க. கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். பெண்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு காரியத்திலையும் இறங்காம எதையுமே யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. வேண்டுதல்கள் நிறைவேறும். புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு ஒரு விதமான மந்த நிலை இருக்குங்க. மனசுல கொஞ்சம் சோர்வு அதிகமாகவே இருக்கும். கல்வியில ஏற்பட்ட தடைகள் விலகும். மூல நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் நல்லாவே இருக்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல ஏற்றமான காலமா இருக்குதுங்க. சின்ன தொழில்ல கூட பெரிய அளவு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குங்க. சிலர் சித்தர் வழிபாடு செய்யறதுக்குரிய அமைப்பு இருக்குது. கோயில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்வீங்க. ஆலய வழிபாடு இன்னைக்கு உங்களுக்கு மனசுக்கு நிறைவை கொடுக்குங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க ஆறுமுகன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். பெரிய மனிதர்களால நல்ல காரியங்கள் நடக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஊதா. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானத்துல இருந்தாலும் சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரனோட வீட்டுல குரு பகவான் இருந்து ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. செலவுகள் அதிகமாக தாங்க இருக்கும். ஆனா அந்த செலவுக்கேற்ற வருமானம் எந்த வகையிலேயாவது வரக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப உறுப்பினர்களால நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கும். பெண்களால நன்மைகள் நடக்குங்க. வீட்டுல வாழ்க்கை துணையால நல்ல ஒரு யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டு ஆரோக்கியத்துக்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. பெண்களுக்கு மங்கள காரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய சேமிப்புகள் கரையலாம். மாணவர்களுக்கு நல்ல விஷயங்களுக்காக இன்னைக்கு செலவு செய்வீங்க. சக மாணவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய சூழல்கள் ஏற்படுங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க ஆறுமுகன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புதிய நண்பர்களோட சேர்க்கை இருக்கும். பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். சொத்துக்கள் மூலமா இருந்த குளறுபடிகள் எல்லாம் நீங்கி இன்னைக்கு சரியாக கூடிய அமைப்பு இருக்குது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசியல்வாதிகள் எல்லாம் உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கு மகத்தான வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. உங்களுடைய முன்னேற்றங்கள் சிறப்பா இருக்கும். செய்யற வேலைகள்ல ஒரு மன திருப்தி இருக்கும். இளம் மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க திருநீலகண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் யாருக்கிட்டையும் வீணான வாக்குவாதங்கள் செய்யாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பிரயாணங்கள் எதுவுமே பயன் தராது. மனசுல தேவையில்லாத கவலைகள் இடம்பெறக்கூடும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் லாபஸ்தானாதிபதியான குரு பகவான் சுக்கிரனோட வீட்டுல இருக்கிறதும் சிறப்பு. லாபங்கள் அதிக அளவுல இருக்குங்க. தொட்டது துலங்கும். எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் பெரிய அளவு வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள் அதிகமான லாபத்தை கொடுக்கும். டிராவல்ஸ் கம்பெனி நடத்துறவங்க, சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றம் இருக்குது. பெண்களுக்கு அசையும் அசையா சொத்துக்களால வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல சிறப்பான ஏற்றம் இருக்கும். பண வரவு தாராளமா இருக்கும். மாணவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பா செஞ்சு வெற்றியடையக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. மூத்த சகோதரரால உதவிகள் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. அவிட்ட நட்சத்திரக்காரங்க திருநீலகண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு விதமான கலக்க நிலை இருக்குங்க. பதட்டத்தோட இருப்பீங்க.
பிபி அதிகமாகாம பாத்துக்குங்க. வேலை இடத்துலயும் கொஞ்சம் பிரஷர் அதிகமா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எல்லாருக்கிட்டையும் அனுசரிச்சு போறது நல்லது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா தாங்க நடக்கும். தெரியாதனமா நீங்க ஒரு விஷயத்த தவறா செஞ்சுட்டா கூட அது உங்களை அதிக அளவு பாதிக்காது. வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தயக்கமும் தடுமாற்றமும் இருக்குங்க. காரியங்கள் சீக்கிரமா முடிய வேண்டியது கூட கொஞ்சம் இழுபறியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எந்த விஷயத்திலையும் பொறுமையா இருக்கிறது நல்லது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பிரவுன். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியான குரு பகவான் சுக்கிரனோட வீட்டுல இருக்கிறதும் சிறப்பு. வேலை வேலைன்னு வேலைக்காக ஓடிக்கிட்டே இருந்தவங்களுக்கு இன்னைக்கு அமைதியா இருக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்குங்க. உழைச்சு களைச்சு போயிருப்பீங்க. ஆனா எந்த ஒரு விஷயத்திலையும் பொருளாதாரத்துல மாத்திரம் உங்களுக்கு எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. காரியங்களை கச்சிதமா முடிச்சு மன நிறைவோட இருப்பீங்க. பெண்களுக்கு எடுத்த முயற்சிகள்ல இன்னைக்கு வெற்றி கிடைக்கும். வேலையில இருந்த டென்ஷன் குறையுங்க. உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வீட்டுல பெற்றவர்களோட கௌரவத்தை இன்னைக்கு காப்பாத்துவீங்க. ஆசிரியரோட பாராட்டும் இன்னைக்கு இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல தேவையில்லாத பிரச்சனைகளை வளர்க்காம சண்டை சச்சரவுகளை இருந்தாலும் சமாதானமா போறது நல்லதுங்க. குடும்பத்துல இருந்த குழப்ப நிலைகளை நீங்க தான் மாற்றக்கூடிய அமைப்பு இருக்கும். எதையும் சமாளிச்சு வெளியே வந்துருவீங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் இருக்குங்க. உற்சாகமா இருப்பீங்க. மனசுலயும் சந்தோஷம் அதிகமா இருக்கும். குடும்பத்துல குதூகலமான சூழல் இருக்கும். குடும்ப உறுப்பினரோட ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க ஆண்டாள வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு காரியத்துல கண்ணும் கருத்துமா இருக்கிறது நல்லதுங்க. விலை உயர்ந்த பொருட்கள்ல எச்சரிக்கையா இருங்க. பண விவகாரங்கள்ல நேரடி பார்வையில வச்சுக்கிறது நல்லதுங்க. வீட்டுல உள்ளவங்க கிட்ட அனுசரணையா இருங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.